என்னங்கய்யா சும்மா உதார் விட்டுக்கிட்டே இருக்கீங்கன்னு நாம கோபமா வீடியோ போட்ட நேரம்
என்னடா அது நடுவில் நாக்கு தட்டுறான்?
படிக்கிட்டு வைக்கிறான்.
வீடு கட்டி விளையாட நாங்க காங்கிரஸ் இல்லைன்னு காட்டிடுச்சு பிஜேபி. போர் ஆயுத்த பயிற்சியை நடத்த சொல்லி மாநிலங்களுக்கு உத்தரவு போட்டிருக்கு மத்திய அரசு. இந்த பயிற்சியின் போது வான்வழி தாக்குதல் நடந்தால் எப்படி எச்சரிக்கை செய்யணும், சைரன்களை இயக்குவது எப்படி, விரோத தாக்குதல் ஏற்பட்டால் தங்களைத்தானே பாதுகாத்துக் கொள்வது எப்படி என்கிற சிவில் பாதுகாப்பு அம்சங்கள் குறித்து பொதுமக்களுக்கு பயிற்சி அளித்தல் உள்ளவை அடங்கும். விபத்து மின்தடை ஏற்பட்டால் என்ன செய்யணும், ஆலைகள், நியூக்ளியர் பிளான்ட் போன்ற முக்கிய இடங்களை எப்படி மறைக்கணும், எப்படி தாக்குதல் பகுதியில் இருந்து வேகமாக வெளியேறணும் என்பது போன்ற பயிற்சிகள் கொடுக்கப்படும். ஆனால் ஒரே நாளில் இப்படி பயிற்சியெல்லாம் கொடுத்து விட முடியுமா என்றால் சந்தேகமே. ஆனாலும் நாங்கள் சும்மா இல்லை, ரெடியாயிட்டே இருக்கோம் என்பதை உலகுக்கு காட்டியிருக்கு India. அதெல்லாம் இருக்கட்டும், பதவிக்கு வர எதை வேணா செய்வோம் என்கிற ஏற்கனவே மோடியை அகற்ற pakistan இடமே உதவி கோரிய கட்சியை, அதன் கூட்டணி கட்சிகளை என்ன செய்ய போகுது மோடி அரசு? துரோகிகளை கூடவே வைத்துக்கொண்டு எதிரிகளை வென்றதாக எந்த சரித்திரமும் இல்லை. பாபர் காலத்திலிருந்தே எதிரிகளுக்கு நாட்டை காட்டி கொடுத்தவர்களின் எண்ணிக்கை மிக மிக அதிகம். மதம் என்று பிரிந்தது போதும் என்று மதம் கேட்டு சுடுபவனையும் ஆதரிக்கும் கூட்டமும் அதிகம். எட்டப்பன் சூழ் உலகில் மோடி சர்வ ஜாக்கிரதையாக போரிடணும், வெல்லணும் என்று எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டிப்போம்.